ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிக் பாஸ்ல எவ்வளவோ சீசன்ல வந்து பல சண்டைகள், பல காமெடி சீசன்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். ஆனா இந்த பிக் பாஸ் சீசன் 9 மட்டும்தான் கிட்டத்தட்ட வந்து கலாய்க்கிற சீசன் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ஃபுல் கண்டென்ட்டுமே வந்து கலாய்ச்சு கலாய்ச்சே இருக்கிறவங்கள வெறுப்பேத்துற சீசன் வந்து இந்த சீசன் தாங்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
அதுலயும் உங்களுக்கு முக்கியமா தெரியும், இந்த கானா வினோத்தும் அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் மலனும் தர்பீஸும் சேர்ந்துக்கிட்டு உள்ளுக்கு கலாய்க்கிறாங்கிற பேர்ல எந்த அளவுக்கு அடிமட்ட அளவுக்கு பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுறாங்க.
3 தோசை சுட்டு குத்துறாங்கப்பா. மேல் கட்டி சுத்தி வருது பாரு. சட்டியில
சோத்த போட்டு நக்குனா வரு.
அடுத்தவங்களை அவமானப்படுத்துறதா இருக்கட்டும், அடுத்தவங்களை கேவலமா பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா சீசன் நடத்துறீங்க, கண்டென்ட்டுக்கு வேற ஆளே உங்களுக்கு கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரிதாங்க இருக்கு.
வடச்சட்டி எடுத்து நக்குனு, வடச்சட்டி எடுத்து நக்குனு.
தள்ளி விடக்கூடாது.
அதுவும் ராஜாங்கன்னு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அது ராஜாங்க டாஸ்க்லாம் இதுக்கு முன்னாடி சீசன்ஸ்ல அதுல ஒரு ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து பயங்கர வைரல் ஆகும், அது பாக்குறதுக்கும் இன்னும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். இந்த சீசன்ல வந்து பிக் பாஸ் டீமே இந்த ராஜாங்க டாஸ்க்கை வந்து எப்படின்னா கலாய்ச்சு கலாய்ச்சு தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க.
அப்படியே ஆஃப் பார்ட்டியை வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிரு.
அது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு ராஜாங்கம் வந்து தர்பீஸ் ராஜாங்கமா, இன்னொரு ராஜாங்கம் வந்து கானா ராஜாங்கமா.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
கானா ராஜாங்கம் என்ன பண்ணும், பாட்டு பாடியே அடுத்தவங்களை வந்து கலாய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தர்பீஸ் ராஜாங்கம் நீங்க வாயாலேயே வந்து இல்லைன்னா நடிச்சு காட்டியோ வந்து ஆப்போசிட்ல உள்ள ராஜாங்கத்தை வந்து கதற விடணும்.
கதற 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 கதறணும் கதறணும்.
ஆனா உண்மையிலே என்ன நடந்துட்டா அப்படின்னம்னா நம்மளை தாங்க கதற விட்டுட்டு இருக்காங்க உள்ளுக்கு. நான் இதுக்கும் ஒரு மணிக்கு மேல போய் பிக் பாஸே கதற விட்டுட்டாங்க.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்பு.
ஏன்னா அந்த ராஜாங்க டாஸ்க் நடக்கையிலேயே உள்ளுக்கு உட்கார்ந்துகிட்டு பிக் பாஸ் வந்து உங்களை வந்து விஜய் சேதுபதியும் அடிச்சு பார்த்துட்டாரு, மக்களும் அடிச்சு பார்த்துட்டாங்க, இப்ப என்னையும் வந்து அடிக்க வச்சுட்டீங்களடா
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
அப்படின்னு இருந்தாம இந்த கானா வினோத்தும் இந்த வாட்டர்மெலன் தர்பீஸும் சேர்ந்துக்கிட்டு உள்ளுக்கு தான் வன்மத்தை பூரா வந்து எப்படி எப்படி எல்லாம் கேவலமா கொட்டணுமோ அப்படி எப்படி எல்லாம் கேவலமா கொட்டியிருக்காங்க.
பப்ஸ் ஆசைப்பட்டு வந்துட்டியே பிக் பாஸ்.
அப்படி என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த தர்பீஸும் கானா வினோத்தும் டாஸ்க்ல தான் வந்து பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சும்மா வீட்டுக்குள்ள மார்னிங் பெட்ல படுத்துட்டு இருக்கையில கூட பயங்கரமா சண்டை போடுறாங்க.
இல்ல 3 தோசை சுட்டு குத்துறாங்கப்பா. சமையல் கட்டி சுத்தி வருது பாரு.
அதுவும் நம்ம கானா வினோத் ஒரு படி மேல இந்த தர்பீஸ் சும்மா இருந்தாலும் சரி தர்பீஸ் முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்ட்டு வந்து 24 மணி நேரமும் நான் தர்பீஸை கலாய்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரே சொல்றாரு. நான் கலாய்ச்சிக்கிட்டே இருப்பேன் இவரை
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
அப்படிங்கிற மாதிரி வந்து, யோ தர்பீஸ், இப்ப ராஜாங்க அரசாங்கம் டாஸ்க் கொடுத்துருக்காங்களே, இன்னைக்கு என்ன பண்ண போற நீ? போய் உட்கார்ந்து கிச்சன்ல உட்கார்ந்து 3 தோசையை நல்லா மொக்குவியா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு.
உங்க ராஜாவா நீங்க என்ன ஐடியா பண்ணிருக்கீங்க? தோசை சுட்டாங்கன்னா சுட்டு சாப்பிட்டு அங்க போய் உட்காந்துக்கோல.
இத கேட்டுட்டு நம்ம தர்பீஸ் சும்மா இருப்பாரா? தர்பீஸ் உடனே நான் தோசையை சாப்பிடுறது இருக்கட்டும், நீ தான் வடச்சட்டியை நல்லா போட்டு எடுத்து நக்கி சாப்பிடுவேல
பரவாயில்ல, அந்த வடச்சட்டியில சோத்த போட்டு நக்குனா வரு
அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கேவலமா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கானா வினோத், உனக்கு இப்ப எரியுதா, இது மாதிரிதான் வந்து நீ ஒவ்வொருத்தரையும் கேட்கல எங்களுக்கும் எரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு.
இல்ல கோவா.
இருந்தாலும் நம்ம தர்பீஸ் சும்மா இருப்பா, ஏ அறிவு கட்டவனே சும்மா இருக்க மாட்டியா, அங்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தம் போடுறாரு. அப்படின்ட்டு வந்து கேவலத்தின் உச்சமாவே போயிட்டாங்க.
அது யாருக்கு அம்மா நிறைய போட்டு தள்ளி
ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேரும் வந்து தள்ளு முள்ளுல ஆடி சண்டையை போட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் கானா வினோத்தை நாக்க கடிச்சிட்டு தள்ளுறாரு. நம்ம தர்பீஸ் கானா வினோத்தோட கையை பிடிச்சு ஒரு கட்டத்தை சங்க கூட பிடிச்சு தள்ளி முள்ளி விளையாண்டுட்டு இருக்காங்க.
பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சு போச்சுடா, இதெல்லாம் வந்து பண்ணுக்காக கலாய்க்கிற மாதிரி இல்ல, வன்மத்தோட மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இத பாக்குற நம்மளுக்கு தான் பல பேத்துக்கு பிபி டேப்லெட் போடணும்.
என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க.
சரி, இவங்க இதுக்குள்ளேயா அடிச்சுக்கிட்டாங்க. டாஸ்க் வச்சா நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா டாஸ்கையும் முதல் நாள் வந்து இந்த ராஜாங்க டாஸ்கை பயங்கரமா சொதப்பிருக்காங்க. அதுவும் இந்த பக்கம் தர்பீஸ் அரசாங்கத்தோட ராஜா யாரு? ஃபர்ஸ்ட் நாள் வந்து தர்பீஸ் தான்.
சாம்ராஜ்யத்தின் செவிப்பறையை கிழிக்க வேண்டும்.
அந்த பக்கம் கானா அரசாங்கத்தோட ராஜா யாரு? நம்ம கானா வினோத்து தான்.
தர்பீசு தர்பீசு உன் ராஜ்யமே தமாசு.
இவங்க ரெண்டு பேருமே வந்து ராஜா பொறுப்பு கொடுத்ததுமே அங்க இருந்தே ராஜா பொறுப்பா இருந்தாலே கலாச்சுக்கிறாங்க. என்னங்கடா ராஜா டாஸ்க் விளையாடுறீங்க?
டேய் என்ன இலவிடாது.
ராஜா டாஸ்க்னா ராஜா அமைதியா இருக்கணும், கீழே உள்ள மந்திரிகள் சேவகர்கள் இவங்க தான் வந்து கலாச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி அடிச்சுக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜாவும் ராஜாவுமே கலாச்சுக்கிறோம். தர்பீஸ் ஏதாவது ஒண்ணு வாயை திறந்துட்டா அங்க கானா வினோத்து சும்மாவே இருக்க முடியாது. ஏ அங்க பாரு தர்பீஸ் என்னமா கேவலமா நடிப்பு கிறுக்க மாதிரி வந்து இப்படி ஆக்ட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதா இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து ஏ தீச்சிட்டி வாயா, ஏ கருவாயா, நீ எல்லாம் என் கால் செருப்பு கூட வரமாட்டே அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா முதல் நாள் வந்து இந்த டாஸ்கே பேஸ் பண்ணி
Unnecessary money waste, time waste, energy waste, petrol waste, everything waste.
அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன பண்ணாரு அப்படின்னா, நீங்க இந்த டாஸ்க் எல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க, உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு பதில் வந்து இந்த ராஜா வந்து நான் மாத்துறேன் அப்படின்ட்டு வந்து தர்பீஸ் ராஜாங்கத்துல நம்ம தர்பீஸ் தானே, அதாவது வாட்டர்மெலன் தானே வந்து ராஜாவா இருக்காரு, அதுக்கு பதில வந்து நம்ம சொர்ணாக்கா பார்வதி அக்காவை ராணியா போட்டுட்டாங்க.
தர்பீஸ் அரசை ராணி பார்வதி வழி நடத்துவாள்.
அதே மாதிரி கானா ராஜாங்கத்துல வந்து கானா வினோத்து தான் வந்து அரசரா இருக்காரு, அதுக்கு பதில் வந்து விக்கல்ஸ் விக்ரம வந்து ராஜாவா போட்டாங்க. அதே விக்கல்ஸ் ராயன் அப்படிங்கிற பேர்ல வந்து போட்டாங்க.
மன்னர் வினோத்துக்கு பதிலாக விக்கி நீங்க தான் அரசர்.
இதுக்கப்புறமா திருந்துவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் திருந்தலங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இப்ப தர்பூஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ண வரையில, அதான் பெர்ஃபார்ம்னா வேற ஒண்ணும் இல்ல, நடிப்பு அரக்கன், நான் உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் தர்பூசணி நட்சத்திரம் பேசுறேன் அப்படின்னு ஏதாவது சொல்ல வந்து நடிக்க வந்தாருன்னா நம்ம கானாவனத்தை சும்மா இருப்பாரா? டேய் அங்க பாரு கேவலமா சிரிச்சிட்டு இருக்கான், ஏய் அங்க பாரு உன் சட்டை ஜாக்கெட் பட்டனை ஒழுங்கா முத போடு, ஒழுங்கா வந்து பேண்ட்டை போடு அப்படின்ட்டு வந்து பயங்கரமா கலாய்க்கிறாரு.
உங்கள் ஜாக்கெட்டின் கொக்கியை யாராவது போட சொல்லுங்கள், தயவு செய்து போட்டுவிட்டு பேசுங்கள்.
சரி, இவர் தான் இப்படி கலாய்க்கிறாரு அப்படின்னம்னா நம்ம கானா வினோத் வந்து பாட்டு பாட வந்தாருன்னா நம்ம தர்பீஸ் என்ன பண்றாரு? ஹே அங்க பாரு கரிச்சிட்டி வாயன், இப்படி போகாத.
நீங்கள் மரியாதை செலுத்தினால் அவரும் செலுத்துவார்.
நாங்கள் நட்பு பாராட்ட விரும்புகிறோம்.
அதையெல்லாம் நாங்கள் எங்கள்
ஒரு கட்டத்துக்கு மேல வந்து தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில வார்த்தை விட்டுதான் சொன்னாங்க. ஆனா விஜய் டிவில அதை ஒன் ஹவர் ஷோல காமிக்கும் போது மியூட் போட்டிருப்பாங்க. சில பேர் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, தீச்சட்டி வாயன்னு சொல்றாங்களா, அதுக்குதான் மியூட் போட்டிருப்பாங்க. அது என்ன சொன்னாலும் கரெக்டா நம்மளுக்கு தெரியல.
எங்கள் அரசவை
நான் தீண்ட பேசவில்லை.
ஒருவேளை தீண்டத்தகாதவன் அப்படின்னு கானா வினோத்தை பார்த்து சொன்னா அது தப்பு தான், வன்மையா கண்டிக்கக்கூடியதுதான். அது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு நம்மளுக்கு கரெக்டா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்கள் அரசவை
நான் தீண்ட பேசவில்லை.
சரியா? அப்படி ஒரு வார்த்தையை சொல்லல. அந்த பக்கம் அரோரா என்ன பண்றாங்க, தர்பீஸ் அமைதியா இருங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க அப்படின்னு உடனே தர்பீஸுக்கு அரோரா மேல என்ன கோவம்னு தெரியல, அது பயங்கரமா வந்து அரோராவை திட்டி விட்டுறாங்க. நீ சும்மா இருமா, உனக்கு மரியாதை அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
உன் வேலையை பாரு. அவர் என்னை பேசுறா பேசுவாங்க, அவ்வளவுதான் மரியாதை.
உடனே அரோரா வந்து என்ன இப்படியா சொல்ற, இதை வச்சு இந்த வாரம் கண்டென்ட்டை வச்சு நான் எப்படியாவது வந்து மக்கள்கிட்ட வந்து இடம் பிடிச்சிறேன் அப்படின்ட்டு அந்த கண்டென்ட்டை வச்சுதான் இந்த டாஸ்கே போய்கிட்டு இருக்குங்க.
நான் எதிரி நாட்டுனா பேச கேம் நடந்தப்ப ஒத்துழைக்கவே இல்லை.
அவங்கெல்லாம் இந்த நாட்டு அமைச்சர். என்னோட அக்காவை கேட்காம நான் பேச மாட்டேன்.
நேத்து
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
நான் உள் ராஜாங்கத்துக்குள்ளே, அதாவது வந்து நம்ம தர்பீஸ் ராஜாங்கம் இருக்குல்ல, அதுல வந்து ராணியா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சொர்ணாக்கா பார்வதி அக்கா தான். அவங்ககிட்ட போய் வந்து நம்ம ராஜமாதா சும்மாவே வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து போன வாரம் நடந்த டாஸ்க்ல வந்து இந்த சீக்கிரட் டாஸ்க் சாண்ட்ராவுக்கு வந்து கொடுத்திருந்தாங்களா ஹோட்டல் டாஸ்க்ல, அதுல பயங்கரமா வந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்தி அவங்க பயங்கரமா வந்து டாப் லெவல்ல போயிட்டாங்க. அது மாதிரி இந்த ராஜாங்க டாஸ்க்லயும் எதையாவது வந்து தான் உள்நாட்டுக்குள்ளே கலவரத்தை ஏற்படுத்தி நம்ம பார்வதியோட ராணி பதவியை புடுங்கி அதுக்கு பதில வந்து வியானாவை வந்து ராணியில உட்கார வைக்கிறதுக்கு நம்ம ராஜா மாதா பொறுப்புல உள்ள கனியக்கா வந்து ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது தர்பீஸ் வந்து மத்த நாட்டுங்களுக்கு முன்னாடி நம்ம அரோராவை வந்து ஏய் வாயை மூடு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டாங்க, அதனால எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து அவங்க மன்னிப்பு கேட்கணும்.
போது ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று ஒரு பெண்ணாக நான் கேட்டதில் எனக்கு தவறு எதுவும் தெரியவில்லை.
அதற்கு தான் தீர்ப்பு கொடுத்து புரிகிறது.
ஒருவேளை மன்னிப்பு கேட்கல அப்படின்னம்னா இந்த ராஜாங்கத்தை கலைக்கப்படும் அப்படிங்கிற மைண்ட்ல வந்து ராணிட்ட போய் முறையிடுறாங்க. இது பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு. ஆஹா, எப்படியோ நம்மளை டார்கெட் பண்றாங்க, நம்ம தர்பீஸ் அண்ணனுக்கு வந்து நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணி இதை வந்து சாரி கேட்க வைக்க மாட்டோம், அதனால இது பிரச்சனையாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சரி அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில தர்பீஸ் சுத்தமாவே எதிர்பார்க்காத மாதிரி ராணி வந்து தர்பீஸ்கிட்ட சரி சரி அவங்களோட மன்னிப்பை கேட்டு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
ஒரு பெண்ணை அவர் முன் அவமதித்தது தவறுதான்.
அதுக்கு வந்து நம்ம தர்பீஸ் பயங்கரமா கோவப்பட்டு என்ன நீ லூஸ்தனமா பேசுற, ரெண்டு பக்கமும் நியாயத்தை கேட்டதுக்கு அப்புறமே வந்து என்ன சாரி கேட்க சொல்ற அப்படின்ட்டு வந்து அந்த போட்டிருக்க உடையெல்லாம் அப்படியே கிழிச்சு போட்டு பேண்ட் அந்த இடத்துல அவுத்து அப்படியே நடந்து போயிட்டாரு.
அவங்க கேலி பண்ணது என்ன? இவங்களை கேலி பண்ணா அவங்க சும்மா இருப்பாங்களா?
அப்புறம் எல்லாருமே வந்து நீங்க ராஜாங்கத்தை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னா தர்பீஸ் இல்ல இல்ல நான் இந்த கேம் விளையாடவே வரல, எல்லாருமே அதுவும் இந்த கனியெல்லாம் இருக்காங்களே கோல்முட்டி கனி அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா வந்து கனியை வந்து கிளி கிளின்னு கிழிச்சிடுறாங்க. கனியை வந்து கனியும் அதுக்கு ஏத்தாப்புலதான் கேம் விளாண்டுருக்காங்க. ஆனா கேமுக்காக அந்த டாஸ்க்குக்காக வந்து தன்னோட ஒரு வேலையை காமிச்சு அந்த ராஜாங்கத்தை கலைக்கணும்னு தான் பண்ணாங்க. அதுக்கு தர்பீஸை யூஸ் பண்ணலாம்னு நினைச்சாங்க. அதான் நம்ம தர்பீஸ் தான் தெரியும்ல, கொஞ்சம் வந்து ஏதாவது சூடேத்தி விட்டுட்டோம்னாலே அந்த டாஸ்கே ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்க. அப்படித்தான் ஆச்சு. அதனால வந்து கனிக்கும் நம்ம தர்பீஸுக்கும் பயங்கர சண்டை. அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா தர்பீஸை வந்து இனிமேல் இப்படி பேசினா மரியாதை இல்லை அப்படின்னு வந்து கனி சொன்னதுன்னு அதுக்கு தர்பீஸ் வந்து என்ன சொல்லிட்டாப்ல, உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேத்துக்கும் மாத்தி மாத்தி அடிச்சிட்டாங்க.
அதுக்கு அவருக்கு எந்த அருகதையும் இல்ல, மரியாதை
என்ன பத்தியும் பேசுறதுக்கு மரியாதை கெட்டு.
ஆனா உண்மையிலே இங்க எவ்வளவோ சீசன்ல எவ்வளவோ கண்டஸ்டன்ஸ் வந்து எப்படி எப்படியோ பார்த்துருப்போம். ஆனா இந்த சீசனோட சாபக்கேடுன்னு தான் நினைக்கிறேன். இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸும் எங்க இருந்து எடுத்துட்டு வந்தா இப்படியோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து சோசியல் மீடியால பயங்கர ஃபேமஸ் ஆயிரணும் அப்படிங்கிற மனப்புல உள்ளவங்களை பூரா வந்து எடுத்து போட்டுறா இப்படித்தான் வந்து சீசன் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ஒரு உதாரணம்.
இந்த பிச்சைக்கார கோஷ்டி தானே சரியான பாத்தீங்க, அப்படியே பிக்கப் பண்ணிக்க.
11 பேர் கிடைச்சாச்சு. Team ready, match start.
ஒருவேளை இந்த சீசன்ல இப்படி எடுக்கிறதுக்கு இன்னொரு காரணமா இருக்குமோ? ஏன்னா அடுத்து மார்ச் மாசம் வந்து பிக் பாஸோட ஓடிடி, அதாவது என்ன அப்படின்னா ஜியோ ஹாட்ஸ்டார்ல மட்டும் ஒளிபரப்பாகிற மாதிரி வந்து இந்த பிக் பாஸ் நடத்த போறாங்க. அதுக்கு வந்து கண்டஸ்டன்ஸ் வந்து எப்படியெல்லாம் எடுத்து ஓரளவுக்கு வைரல் ஆனா எல்லாரும் அங்க வந்து பார்ப்பாங்க. ஏன்னா இப்ப கலாய்க்கிறது, அடுத்தவனை போட்டு புள்ளி பண்றது, இதுதான் வந்து மக்கள் அதிகமா விரும்பி பார்ப்பாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு சீசன் நடத்திட்டோம்னா அடுத்த சீசன் வந்து எல்லாருமே ஓடிடிக்கு வந்து பாத்துருவாங்க அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்துல நடத்துறாங்களா என்னன்னு தெரியல. ஏற்கனவே ஹிந்தி பிக் பாஸ்ல ஓடிடி வந்து வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தமிழ்லையும் கொண்டு வரலான்னு பிளான் போட்டாங்க. அதனால தான் கண்டஸ்டன்ஸை இவ்வளவு கேவலமா எடுத்து வச்சு இவ்வளவு கேவலமா ஷோ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஏன்னா ஒவ்வொரு சீசன்லயும் ஒருத்தவங்களை வந்து பிடிச்சவங்களுக்கு இருக்கும், இல்லைன்னா அதிக ஹேட்ரேட்ஸ் இருக்கும். ஆனா இந்த சீசன்ல வந்து எல்லாத்துக்குமே ஹேட்ரேட்ஸ் அதிகம், பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு ஒன்று ரெண்டு பேர் கூட சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு பிடிக்குது, மறுநாளே பார்த்தா அவங்களே வந்து ஒரு கேவலமா ஸ்ட்ராட்டஜி போட்டு அவங்க பேர் அவங்களே கெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கானா வினோத்தும் தர்பீஸும் போடுற சண்டை வந்து நல்லா தான் இருக்குதா இல்ல அப்படின்னம்னா இல்ல இல்ல இது வந்து ரொம்ப அக்லியா இருக்கு, நான் ஒரு பிக் பாஸ் ரசிகரா வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் நான் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுக்குமே இந்த மாதிரி ஒரு சீசன் நடக்கிறது வந்து இஷ்டமே இல்லை. ஏன்னா 8 சீசனா நம்ம அந்த பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளவு கண்டஸ்டன்ஸை பார்த்து எவ்வளவோ வந்து ஃபயர் விட்டுருக்கோம். ஆனா இந்த மாதிரி சீசனை வந்து பார்க்கணுமே அப்படின்ட்டு மனச்சங்கடத்துல தான் வந்து நம்மளுக்கே தோணுதுங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.